வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் Decentralized, அதாவது ஸ்மார்ட் கான்ட்ராக்டில் எப்படி இன்றைக்கி ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு பிளான் வந்திருக்கு. மெட்டாஃபி அப்படின்ற ஒரு பிளானை பற்றி தான் பார்க்க போகிறோம். மெட்டாஃபி ப்ரோ இது வந்து ஒரு Polygon பிளாக் செயினில் நமக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் பேசிவ் இன்கம் எப்படி எடுக்கலாம் அப்படின்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் ஒய் மெட்டாஃபி ப்ரோ, எதுக்கு மெட்டாஃபி ப்ரோ நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Hundred percentage decentralised, no general authority, full transaction for the community divine, hundred percent distribution. ஓகேவா, நம்ம கொடுக்குற அமௌண்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆயிரும். லோ காஸ்ட் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஹை பொட்டன்ஷியல், சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டில் அதிகமான இன்கம் கொடுக்குற மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. குளோபல் ஆப்பர்ச்சுனிட்டி, இது வந்து குளோபல் வைஸில் வரக்கூடிய ஐடிஸை வச்சு பேஸ் பண்ணி நமக்கு கிடைக்கும். ரீபர்த் ஐடி இருக்குது. அகைன் அண்ட் அகைன் நமக்கு இன்கம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எப்படி பிளான், நம்ம எப்படி ஒர்க் பண்ண போகிறோம், how to is work. Two matrix, two into two மேட்ரிக்ஸில் நமக்கு மூணு லெவல் ஆட்டோஃபில் இன்கம் தான் கொடுத்துருக்காங்க. மூணு லெவலில் ஆட்டோஃபில் இன்கம். இதில் எப்படி நமக்கு கொடுக்குற அமௌண்ட்டை எப்படி ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எப்படி டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நமக்கு பாருங்கள், ஃபஸ்ட் லெவல் நம்ம ஜாயின் பண்ணையில் அது வந்து நமக்கு மேலே உள்ளவங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ், அதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ், அதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மாதிரி த்ரீ லெவல், ஃபஸ்ட் லெவல், ரெண்டாவது லெவல், மூணு லெவலுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. முதல் லெவலில் இரு இருபது பர்சன்டேஜும், ரெண்டாவது லெவலுக்கு நாற்பது பர்சன்டேஜ், மூணாவது லெவலுக்கு நாற்பது பர்சன்டேஜ். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அப்போ மொத்த அமௌண்ட்டுமே நமக்கே பிரித்து கொடுத்துட்றாங்க. இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஜாயின் பண்ணதுக்கப்புறம் குளோபல் வைஸாக வேர்ல்டில் யார் எங்கே ஜாயின் பண்ணாலும், அதாவது டூ மேட்ரிக்ஸில் ஒவ்வொருத்தருக்காக டூ ரெண்டு ரெண்டு மெம்பராக கிளியர் பண்ணி கொடுத்துட்டே வரும். அது மாதிரி நமக்கு கீழே ரெண்டு பர்சன்ட் ரெண்டு பர்சன் வந்ததுக்கப்புறம் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் இருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ், ரெண்டு பர்சன்ட் இருந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ். ஓகேவா, டோட்டலாக நமக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இன்கம் ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். அடுத்து ரெண்டாவது லெவல் அந்த இது நமக்கு முடிஞ்சுச்சுன்னா அடுத்து நம்ம ரெண்டாவது லெவலுக்கு நம்ம பிளான் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அடுத்து நமக்கு கீழே ரெண்டாவது லெவலில் ஒரு நாலு மெம்பர் வருவாங்க. அந்த நாலு மெம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர்கிட்டருந்து நமக்கு நாற்பது ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கிடைக்கும். ஃபார்ட்டி பர்சன்டேஜ் நமக்கு கிடைக்கிது அப்படின்னா நாலு பேர்கிட்டருந்து ஒன் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நமக்கு இன்கம் கிடச்சிருக்கும். இதில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து எடுத்து நமக்கு மறுபடி உங் நம்ம பேர்லேயே ஒரு ஐடி கிரியேஷன் ஆகும். ஓகேவா, அடுத்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நம்மளை யார் ரெஃபர் பண்ணாங்களோ அவங்களுக்கு ரெஃபரல் இன்கம் போயிடுது. டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஸ்பான்சராக ஸ்பான்சர் இன்கமாக. ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இதில் நமக்கு ஒரு ப்ராஃபிட் இருக்குது. ஓகேவா, டோட்டலாக ரெண்டு லெவலில் நமக்கு எயிட்டி பர்சன்டேஜ் ப்ராஃபிட் கிடச்சிருச்சு. அடுத்து மூணாவது லெவலில் எட்டு மெம்பர், அந்த நாலு பேருக்கு முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து ஒவ்வொருத்தருக்காக எயிட் பீப்புள் கொடுத்துட்டே வரும். குளோபல் வைஸில் வர்றதான்.
அந்த எயிட் பீப்புளுக்கு வந்த வரையில் நமக்கு டோட்டலாக எயிட் பீப்புள் கம்ப்ளீட் ஆகிட்டாங்க அப்படின்னா நமக்கு த்ரீ டுவெண்ட்டி பர்சன்டேஜ், முந்நூற்றி இருபது. ஏன்னா ஒரு ஒரு நபர்கிட்ட இருந்து நாற்பது பர்சன்டேஜ் கிடைக்குது. அப்போது எட்டு பேர்கிட்ட இருந்து நமக்கு முந்நூற்றி இருபது பர்சன்டேஜ் கிடைக்கும். அப்போ அந்த முந்நூற்றி இருபது பர்சன்டேஜில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் திருப்பி ஒரு ஐடி, ஓகேவா? மறுபடியும் ஒரு ஐடி வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போயிடுது, ஓகேவா? இன்னொரு ஐடி நமக்கு கிரியேட் ஆயிடுது. டோட்டலாக நமக்கு மொத்தம் ஆல்ரெடி ஒரு ஐடியில் தான் நம்ம ஒர்க் பண்ணுறோம். ரெண்டாவது லெவல் முடியல ஒரு ஐடி நமக்கு பேரில் கிரியேட் ஆயிருச்சு. இப்போ மூணாவது லெவலில் ஒரு ஐடி கிரியேட் ஆயிருச்சு. டோட்டலாக நமக்கு மூணு ஐடியா மாறிடுது இந்த இடத்துல. மறுபடியும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஸ்பான்சர் இன்கமாக நம்மளுடைய அப்ளைனருக்கு போயிடுது. டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ப்ராஃபிட். அப்போ டோட்டலாக ஒரு சைக்கிள் இந்த மூணு இது முடிஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு இரநூத்தி ஐம்பது பர்சன்டேஜ் கிடைக்குது. நமக்கு அகைன் டூ ரெண்டு ஐடி கிரியேட் ஆயிருக்கா, அந்த ரெண்டு ஐடியும் மறுபடியும் இதே சர்க்குலேஷன் கொடுத்துட்டே இருக்கும். அப்படி கொடுக்கையில் நமக்கு அகைன் அண்ட் அகைன் ஒரு சைக்கிள் கம்ப்ளீட் ஆகையில் இரநூத்தி ஐம்பது பர்சன்டேஜ் கிடைக்கும். எடுத்துக்காட்டுக்கு நம்மளுடைய டோட்டல் பேக்கேஜ் ஆயிரம் ரூபாயில் இருக்கும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா கிடைக்கும், ஓகேவா? இதே மெத்தடில் தான் நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. இதில் வந்து இதில் டோட்டல் பாருங்கள், பேசிவ் இன்கம் நமக்கு பர் சைக்கிளுக்கு இரநூத்தி ஐம்பது கிடைக்கும். அன்லிமிட்டெட் ரீபர்த் ஐடி, ஏன்னா அகைன் அண்ட் அகைன் அந்த ரீபர்த் ஐடியும் ரெண்டாவது லெவல் கம்ப்ளீட் பண்ணையில் நமக்கு மறுபடியும் ஒரு ஐடி ஜென்ரேட் ஆகும். அந்த மெத்தடில் அகைன் அண்ட் அகைன் நமக்கு ரீபர்த் ஐடி வந்துட்டே இருக்கும். ஸ்பான்சர் இன்கம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐடிக்கும் இதே மாதிரி ரீபர்த் ஐடி மூலியமாகவும் டவுன்லைன் மூலியமாக வந்துட்டே இருக்கும். ஏன்னா நமக்கு அன்லிமிட்டெட் வரையில் நம்ம டவுன்லைனும் வர வர நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், குளோபல் ஆட்டோஃபில் இப்படி தான் நமக்கு சைக்கிள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு அப்ளைனர் இன்கம் போகும், அடுத்து டவுன்லைனருக்கு இன்கம், அடுத்து பார்த்தீங்கன்னா அப்ளைனர்லேருந்து ஸ்பில் ஓவர் ஆகி டவுன்லைனுக்கே இன்கம் போகும். அப்புறம் ஸ்பில் ஓவர் டவுன்லைன்லேருந்தும் அப்ளைனருக்கு வருது. இப்படி கிராஸ் செக்ஷனில் மாறி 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 மா அப்ளைனருக்கும் டவுன்லைனருக்கும் போயிட்டே இருக்கும், ஓகேவா? இப்படி தான் கொடுத்துருக்காங்க. இதுதான் இன்கம் ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்க சிம்பிளாக. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன் டாலர்லேருந்தே கொடுத்துருக்காங்க. ஒன் டாலர் ஃப ஃபஸ்ட்டு ஒரு டேரெக்டாக ஹண்ட்ரட் போக முடியாது, ஒவ்வொரு பேக்கேஜாக தான் அப்கிரேட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒன் டாலரில் நம்ம அப்கிரேட் பண்ணணும், அடுத்து ஃபைவ் டாலர், அடுத்து டென் டாலர், அடுத்து டுவெண்ட்டி டாலர், அடுத்து ஃபிஃப்டி, ஹண்ட்ரட். டோட்டலாக வேணும்னா நூற்றி எண்பத்தி ஆறு டாலர் நம்ம டோட்டலாக ஸ்பெண்ட் பண்ணி ஒரே டயத்துலேயே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் மொத்தத்தையும். ஆனால் நம்ம வந்து எல்லாருமே அவ்வளோ பெருசாக பண்ண வேண்டாம். மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு நீங்கள் த்ரீ பேக்கேஜஸ் ஒன் டைம் எடுக்கலாம், இல்லை ஃபோர் பேக்கேஜ் எடுங்க. அதுக்கப்புறம் வர்ற இன்கம்மை வச்சு நீங்கள் அடுத்தடுத்து அப்கிரேட் பண்ணிக்கலாம். நம்ம பெருசாக ஒன்றும் பெரிய இது பண்ண வேண்டாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன் டாலரில் வரையில் நமக்கு டூ எயிட்டி கிடைக்குது சிங்கிள் ஐடிக்கு. அதாவது நம்ம நார்மலாக கொடுக்குற ஐடிக்கு மட்டுமே டூ எயிட்டி கிடைக்குது. அடுத்து ஃபைவ் டாலரில் வந்தோம் அப்படின்னா ஃபோர்டீன் டாலர் கிடைக்குது. டென் டாலரில் வரையில் டுவெண்ட்டி எயிட் டாலர் கிடைக்குது. டுவெண்ட்டி டாலரில் வரையில் ஃபிஃப்டி சிக்ஸ் டாலர் கிடைக்குது. ஃபிஃப்டி டாலரில் வரையில் ஒன் ஃபார்ட்டி டாலர் கிடைக்குது. ஹண்ட்ரட் டாலரில் வரையில் டூ எயிட்டி பர்சன்டேஜ், அதாவது இரநூத்தி ஐம்பது டாலர் கிடைக்கிது. இது ஒரு சைக்கிளுக்கு மட்டும். ஓகே, நமக்கு அகைன் அண்ட் அகைன் ரீபர்த் கிடைக்கல, அகைன் அண்ட் அகைன் இத்தனை ஐடி இத்தனை பிளான்லேயும் நம்ம இருக்கோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே ரீசைக்கிள் வந்துட்டு இருக்கும். ரீசைக்கிள் அன்லிமிட்டடாக நம்ம இன்கம் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருப்போம் ஒரு டைம், நம்ம ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டில். ஓகேவா? இது வந்து இது வந்து அகைன் அண்ட் அகைன் நமக்கு வரையில இது காம்பவுண்டிங் இன்கம் மெத்தடில் நமக்கு மாறி போயிட்டே இருக்கும். இதுதான் எப்படி காம்பவுண்டிங் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது எடுத்துக்காட்டுக்கு நம்ம ஒரு ஒரு பிளானில் இருக்கோம் அப்படின்னா அந்த விதத்தில் ஃபஸ்ட்டு ஒரு ஐடி தான் நமக்கு க்ரியேட் ஆகிருப்போம். அதில் பாருங்கள், ரெண்டு ரீபர்த் ஐடி நமக்கு கிடச்சிருக்கும், மறுபடியும் ரெண்டு ஐடி கிடச்சிருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு சைக்கிள் நமக்கு கம்ப்ளீட் ஆகையில் நமக்கு டூ எயிட்டி டாலர், ரெண்டு டாலர் எண்பது பைசா, அதாவது நமக்கு ஒன் டாலர் பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேவா, பேக்கேஜாக. அடுத்து ரெண்டாவது ஒரு சைக்கிள் முடிஞ்சிருச்சுங்க. அடுத்து ரெண்டாவது சைக்கிள் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ரெண்டாவது சைக்கிள் ஸ்டார்ட் ஆகல என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு ரெண்டாவது சைக்கிள் எப்படி ஸ்டார்ட் ஆகும், நமக்கு ஆல்ரெடி ரெண்டு ரீபர்த் ஐடி வந்துருச்சு. ஓகேவா? அப்போது நமக்கு முதலுக்கு ஃபஸ்ட்டு முடிஞ்சிருச்சு அந்த ஐடிக்கு. ரெண்டாவது ஐடி ரெண்டு ரீபர்த் வந்ததுனால அந்த ரெண்டு ஐடியும் நமக்கு ரெண்டு அகைன் ரெண்டு ரீபர்த் ஐடியை ஜென்ரேட் பண்ணும். அப்போது நமக்கு இந்த ரெண்டாவது சைக்கிள் நடக்கையில் என்ன ஆகும் அப்படின்னா இது காம்பவுண்டிங்கில் எப்படி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அடுத்து நாலு நமக்கு நாலு ரீசைக்கிள் கிடச்சிரும். அதே மாடலில் தான் இப்படி ஒன் பை ஒன்னாக நமக்கு எவ்வளோ ஐடி அதுக்கப்புறம் அகைன் அண்ட் அகைன் கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும், எங்கேயும் ஸ்டாப் ஆகல. இந்த மாதிரி நமக்கு போய்கிட்டே இருக்கும். மொத்தமாக பத்து லெவல் கம்ப்ளீட் பண்ணையில் நீங்கள் பாருங்கள், டோட்டலாக நமக்கு ஆயிரத்தி இருபத்தி நாலு ஐடி லாஸ்ட்டாக கிடைக்கும். இந்த மாடலில் நமக்கு காம்பவுண்டிங்காயும் போய்கிட்டே இருக்கும். டீம் வந்தாலும் நம்ம அடிக்கடி நமக்கு ரீசைக்கிள் ஆகுறதுனால அகைன் அண்ட் அகைன் கீழே உள்ள டவுன்லைனுக்கும் இது சப்போர்ட்டாக போய் நமக்கு எல்லாருக்குமே இன்கம் ஏர்ன் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இதில் ஜஸ்ட் நம்மளுடைய இது என்ன அப்படின்னா ஜஸ்ட் ஒன் டாலரில் போனோம்னாலும் நமக்கு ரொம்ப கம்மியான இன்கமாக இருக்கும். அதனால் மினிமம் ரெண்டு மூணு பேக்கேஜ் மினிமம் உங்களுக்கு ஓகே, என்னால் முடியாதுன்னா சிக்ஸ் ஹண்ட்ரடில் வரதுனால ரெண்டு பேக்கேஜுக்கு பண்ணிக்கோங்க. இன்னும் அதுக்கு மேலே வேணும்னாலும் நமக்கு பெருசு பெருசாக பண்ணிக்கலாம். மினிமம் என்னுடைய இது ஃபோர் பேக்கேஜ் எடுத்து அப்படியே வந்தோம் அப்படின்னா டோட்டலாக, ஏன்னா வர்றவங்க எல்லாருமே சிக்ஸ் பேக்கேஜ் கம்பல்சரி எடுத்துருவாங்க. ஏன்னா சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு தான், ஒன் எயிட்டி ஃபைவ் டாலர் தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அப்போது ஆட்டோ ஃபில்லில் ஃபஸ்ட்டு வர்றவங்க எல்லாருக்குமே அவங்களுடைய சீனியாரிட்டி பேஸ் பண்ணி தான் போகும். அதனால தான் நம்ம ஸ்டார்டிங்கில் எடுக்கையிலே கொஞ்சம் ஒரு மூணு நாலு பேக்கேஜ் எடுத்தால் கூட ஒரு நமக்கான இன்கம் ஈஸியாக கிடச்சிட்ருக்கும். இது ஹண்ட்ரட் டாலரை பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒவ்வொரு டாலருக்கும் ஒவ்வொரு பிளானுக்கும் தனித்தனி நமக்கு ரீசைக்கிள் இருக்குது, ரீ அப்கிரேட் இருக்குது. ஓகேவா?
நமக்கு அதிகமாக இன்கம் வேணும் அப்படின்னா நம்ம வந்து ரெஃபர் பண்ணிக்கணும். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மினிமம் வித்ட்ராவல் ஒரு டாலர் இருந்துச்சுனாலும் வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வித்ட்ராவல் அன்லிமிட்டெட், எவ்வளோ வேணாலும் வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். Frequency withdrawal once every hour, ஒரு மணி நேரத்துக்கு ஒன்ஸ் நீங்கள் உங்கள் வேலட்டுக்கு அமௌண்ட் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வித்ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். டிடக்ஷன் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ். இந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மட்டும்தான் அந்த கம்பெனிக்கு போகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பேக்கேஜில் இருக்கோமோ அந்த பேக்கேஜில் வந்து யாராவது இருந்தால் ஒரு ஒரு ரெஃபரல் நம்ம கொடுத்துருக்கணும். இப்போ நீங்கள் யாரையும் சேர்க்குறோம் சேர்க்கலை, உங்களுக்கு இன்கம் ஜென்ரேட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? இன்கம் உங்கள் வேலெட்டில் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் அதை நம்ம வித்ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா மினிமம் ஒரு டேரக்ட் நம்ம என்ன பேக்கேஜில் இருக்கோமோ அந்த பேக்கேஜ் வரைக்கும் அவங்க வந்திருக்கணும். ஒன் பேக்கே ஒன் டாலரில் இருக்கோம் அப்படின்னா ஒன் டாலரில் ஒருத்தவங்களை சேர்த்தோம் அப்படின்னா வந்துடும். டூ டாலரில் இருக்கோம் அப்படின்னா ஃபைவ் டாலரில் இருக்கோம்னா ஃபைவ் டாலரில் ஒருத்தரை சேர்க்கலாம். மூணு பேக்கேஜில் இருக்கோம் அப்படின்னா இப்போ ரெண்டு பேக்கேஜில் தான் ஒருத்தவங்க நம்ம கீழே வந்தவங்க வந்திருக்காங்கன்னா அந்த ரெண்டுக்குள்ள இன்கம் நமக்கு கிடச்சிரும். ஓகே, இப்படி தான் நம்ம same package for the withdrawal எலிஜிபிலிட்டின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இது மட்டும்தான் நமக்கு இன்கம் வர விட்டு நீங்கள் ரெஃபர் நம்மளே நம்ம ஃப்ரெண்டுக்கு கொடுத்து பண்ணிக்க சொல்லிக்கலாம். அந்த மாதிரியும் பார்த்துக்கலாம். ஏன்னா எப்படி இருந்தாலும் இன்கம்ன்றது நமக்கு ஜென்ரேட் ஆயிரும். இதில் எந்தெந்த வேலெட்டில் நம்ம யூஸ் பண்ண முடியும்? பேமெண்ட் மெத்தட் பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ்டிஆன் பா Polygon நெட்வொர்க்கில் யூஸ் பண்ணணும். ட்ரஸ்ட் வேலெட் யூஸ் பண்ணிக்கலாம், MetaMask use பண்ணிக்கலாம், டோக்கன் பாக்கெட், சேஃபால். ஓகே, இந்த நாலு வேலெட்டில் நீங்கள் இந்த இதை யூஸ் பண்ணி நம்ம ஏர்ன் பண்ணலாம். எந்த வேலெட்டு எந்த இது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, சேப்பா சேஃபாலாக இருந்தாலும் சரி, ட்ரஸ்ட் வேலெட்டாக இருந்தாலும் சரி, டோக்கன் பாக்கெட், MetaMask எதில் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா இது ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் Decentralized. அதனால் ஃபுல்லி ட்ரான்ஸ் இதுதான். ஓகேவா, ஆட்டோமேட்டிக் தான். யாருனா யாரும் மாற்றவும் முடியாது, இது பண்ணவும் முடியாது. இதில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மெசேஜ் பண்ணுங்கள். இதில் வேலெட் எப்படி க்ரியேட் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே ஒன் பை ஒன்னாக சொல்லித்தரோம். இன்றைக்கி தான் லான்ச் ஆக போகுது. லான்ச்சிங்கில் யார் யாரெல்லாம் விருப்பம் இருக்கோ எல்லோரும் ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணலாம். Thank you friends. நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.